கடையேழு வள்ளல்களில் முதலிடத்தில் உள்ள வள்ளல் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இதே போன்று மீதமுள்ள 6 வள்ளல்களைப் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருப்பத்தூர் என்ற ஊருக்கு அருகில் பரம்பு மலை அமைந்திருந்தது. அந்த மலையில் வேளிர்குலம் போன்ற பல குல மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தலைவனாக இருந்தவர் நம் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வேள்பாரி. ஒரு நாள் மாலை வேளையில் வேள்பாரி தேரில் பரம்பு மலை முழுவதும் கண்காணித்து வந்தார். தேரில் பயணம் செய்து உடல் சோர்வடைந்ததால் சில நேரம் ஓய்வெடுக்க நினைத்து ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்தார். ஓய்வெடுத்த பிறகு தேரில் ஏறிச் செல்ல முற்பட்டபோது ஒரு முல்லை செடி தேரின் மீது படர்வதை கவனித்தார். இதை பார்த்த வேள்பாரி அந்த செடியை பாதிக்காமல் இருக்க தேரை அவ்விடத்திலேயே விட்டுவிட்டு நடந்து அரண்மனைக்குச் சென்றார். இந்த சம்பவம் வேள்பாரியின் கொடைத்தன்மையை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் மதிப்பளிக்கும் அவரது தாராள மனப்பான்மை தமிழர்களுக்கே பெருமை சேர்க்கும் வரலாற்று நிகழ்வாகும்.